Welcome back to my channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Susmitha beauty tips சுஜிங்க. இன்றைக்கி ஒரு டூ டேஸோட vlog வந்து ரெண்டும் சேர்த்து இதில் பார்க்க போகிறீங்க. ஸோ டிலே ஆகிடுச்சு. ஸோ டோ டூஸ்டே, அதாவது வியாழக்கிழமெல்லாம் நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது எல்லாமே இதில் சொல்லியிருக்கேன். எப்படி வீடெல்லாம் க்ளீன் பண்ணலாம், ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது, குக்கிங்கு எல்லாமே கலந்து இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. மார்னிங் எழுந்திரிச்சதுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்ட வேலை அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. ஸோ இன்றைக்கி மார்னிங்கே டீ டைம்லாம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புளி ஊற வச்சுருக்கேன். பாவக்காய் பொரியலுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். பூசணிக்காய், கேரட், கத்திரிக்காய் போட்டு சாம்பார் செஞ்சு கொத்தவரங்காய் பொரியலும் பண்ணலாம் அப்படின்ட்டு எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி குக்கிங் இதுதாங்க. ஏன்னா வந்து வீட்டை வந்து நல்லா டீப் க்ளீன் பண்ணி ஃபேன் எல்லாம் வந்து நல்லா சுத்தமாக தூசி இல்லாமல் தொடச்சி, ஒட்டடெல்லாம் தொடச்சி, வீட்டில் இருக்க ஒட்டடையெல்லாம் க்ளீன் பண்ணி வீடு மாப் போட்டு எல்லாமே க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். மார்னிங் எழுந்திரிச்சதுமே குக்கிங் வேலையை கரெக்டாக நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபில்லிங்காக இருக்கும் நமக்கு வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு. ஹோட்டலில் ஏதாவது வாங்கினா அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. அதனால் நான் வந்து நீட்டாக ரெண்டு பொரியலோட குக் பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணிகிட்ருக்கேன். பருப்பு நல்லா சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம் போட்டு வேக வச்சு எடுத்து இறக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பேன் வச்சு ஆயில், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகள் எல்லாம் போட்டு சாம்பார் வந்து செஞ்சுக்கலாம். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் வந்து வெந்துட்டுருக்கு. ரெண்டு பொரியல் பண்ணி சாம்பார் வச்சு சாதம் செஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சாப்பிட்டுட்டு நம்ம வந்து ஃபுல் டே ஒர்க் பார்க்குறதுக்கு சரியாக இருக்கும். ஸோ குக்கிங் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஃபில்லிங்காக நம்ம வந்து கரெக்டாக சாப்பிட்டுட்டு நம்ம வந்து பிரேக் வ பிரேக் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து நம்ம வேலை செஞ்சிட்டோம் அப்படின்னா வீடு பார்க்கவே ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருக்கும். ஸோ இந்த வீக் வந்து நான் எடுத்துக்கிட்ட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேன் வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து எல்லாமே சுத்தமாக ஒட்டடை அடித்து வீடெல்லாம் ஒட்டடை அடித்து கூட்டுறது ரொம்பவே நல்லது. டஸ்ட்டு எப்போவுமே நம்ம வந்து ஹாலில் வந்து அதிகமாக ஃபேன் ஓடும். ரெண்டு ஃபேனு, பெட்ரூமில் ரெண் ரெண்டு பெட்ரூம்லேயும் ரெண்டு, கிச்சனில் ஒன்று, மொத்தமாக அஞ்சு ஃபேனுமே வந்து ஒட்டடை அடித்து சுத்தம் பண்ணியாச்சு. இன்றைக்கி இந்த வேலையெல்லாம் ஃபுல்லாக போயிட்டு இருந்ததுங்க. ஸோ நம்ம வந்து மார்னிங்கே பார்த்திங்கன்னா அதனால் குக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு குக்கிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து சாப்பிட்டுட்டு இன்றைக்கி ஃபுல் டே வந்து ஒர்க் பார்க்கலாம். இருக்கிற வெசல்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா சுஸ்மிதாவுக்கு லீவு தான், வீட்டில் தான் இருக்காங்க. ஸோ அதனால் வெசல்ஸ் வாஷிங் எல்லாமே சுஜி ஒரு பக்கம் பண்ணிகிட்ருக்காங்க, நான் வந்து குக் பண்ணிகிட்ருக்கேன். குக் பண்ணுறது மட்டுமே இல்லாமல் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்னென்ன வேலைகள் இருக்குது, வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வரும்போது பச்சை மிளகாய் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். பெட் கவரு, தலகாணி உறை எல்லாமே வந்து வாஷ் பண்ணுறதுக்கு வாஷிங் மிஷின் கிட்ட எல்லாமே எடுத்து போட்டிருக்கேன். கம்ஃபர்ட்டு எல்லாமே எடுத்து போட்டிருக்கேன்.
ட்ரெஸ் எல்லாமே நிறையா ஒரு ரெண்டு லோடு ஓட்டியாச்சு. பெட் கவரும் தலகாணி உரையும் எல்லாமே எடுத்து போட்டிருக்கேன் வாஷ் பண்ணுறதுக்கு. எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து கொண்டு போய் மேலே வந்து நம்ம காய போட்டுருவோம். இந்த வேலையெல்லாம் குக் பண்ணிக்கிட்டே பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம வந்து குக் பண்ணிக்கிட்டே இந்த மிஷினும் ஆன் பண்ணிட்டோம், வாஷிங் மிஷினும் ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் வேலை. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த வேலையே சரியாக போயிடும். அதனால் நான் வந்து கிளாத்தெல்லாம் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வைக்கலாம் அப்படின்ட்டு வச்சுட்டேன். சாதம் ஒரு பக்கம் வெந்துருச்சு. சுஜி வந்து வடிச்சிட்ருக்காங்க. பச்சை மிளகாய் வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் காம்பு எடுத்துகிட்டு நம்ம கழுவிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். காம்போடு வச்சோம் அப்படின்னா இது வந்து பழுத்துருங்க. இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ இருந்தாலும் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ வெஜிடபிள் கட் பண்ணது எல்லாமே வந்து இங்கே தான் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டிவி பார்த்துக்கிட்டே நான் வந்து இதெல்லாம் செஞ்சேன். அதுக்கப்புறம் இடையில குக்கிங் முடியறதுக்குள்ளேயே ஒரு ஜூஸ் போட்டுக்கலாம், ஏபிசி ஜூஸ் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு பீட்ரூட்டு, ஒரு கேரட்டு, கொஞ்சமாக புதினா எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபில்லிங்காக இருக்கும். இந்த ஜூஸ் ரெகுலராக நாங்கள் எடுத்துக்கிறதே இல்லை, ஃபாலோ பண்ணவே முடியறதில்ல. ஸோ இன்றைக்கி வந்து போட்டுக்கலாம் அப்படின்ட்டு போட்டுட்டு சுஜியும் நானும் வந்து இந்த ஜூஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க ஒர்க்கெல்லாம் நாங்கள் வந்து பிரித்து பிரித்து செஞ்சிட்டோம். இப்போது கொத்தவரங்காவும் வெந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு கடாய் வச்சு அதில் ஆயில், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் தாளித்து விட்டு கொத்தவரங்காய் பொரியலும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சாம்பாருக்கு சாம்பாரும் ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த பக்கம் ஒரு பேன் வச்சு பாவக்காய் பொரியலும் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ குவான்டிட்டி பார்த்திங்கன்னா பொரியல்லாம் நம்ம செய்யும்போது கம்மி குவான்டிட்டியாக தான் வரும். இதுவே போதுமான அளவு. பாவக்காய் பொரியல் பண்ணும்போது ரெண்டு பூண்டு பல் வந்து நசுக்கி சேர்த்துட்டு ஆயிலில் சேர்த்து ஃப்ரை பண்ணி அதுக்கப்புறம் பாவக்காவை சேர்த்து ஃப்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் சாதத்தோடவே நீங்கள் வந்து அந்த பாவக்காய் பொரியல் வச்சு சாப்பிடலாம். ஸோ பாவக்காய் பொரியல் நீங்கள் வாரம் ஒரு ஒரு தரம் ரெண்டு தரம் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ கொத்தவரங்காய் பொரியலுக்கு வந்து கொத்தவரங்காவை சேர்த்துட்டேன். சாம்பாரும் கொதிச்சிட்ருக்கு. இந்த பக்கம் பாவக்காய் பொரியலுக்கு உப்பு, மஞ்சள், மிளகாய் பொடி இது மூணு மட்டும் ஆட் பண்ணி பெருங்காய பொடி ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஆயில்லையே டீப் ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ குக்கிங் வேலை எல்லாமே நான் ஃபோர் பர்னர் இருக்கிறதுனால எனக்கு வந்து நாலுமே வந்து ஃபுல்லாக நான் வந்து எல்லாமே பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ கொத்தவரங்காய் பொரியல் பண்ணிக்கிட்டே அப்படியே சுஜி வந்து வாஷிங் மிஷின் வந்து பார்க்க சொன்னேன். சுஜி வந்து vessel வாஷ் பண்ணிக்கிட்டே அப்படியே போய் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. நான் வந்து குக் பண்ணிகிட்டு இருந்தேன். மார்னிங் நான் வந்து குக் பண்ணி நைன் தேர்ட்டிக்குள்ளே எல்லாமே குக் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேலைங்கள்லாம் நாங்கள் வந்து தொடங்கிட்டோம். ஸோ இப்படி தான் இந்த டே போணுச்சு. இந்த vlogல நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பருப்பு நல்லா மசிச்சு விட்டு சாம்பாரில் சேர்த்துட்டேன். இதில் பார்த்திங்கன்னா புளி கரைச்சல் சேர்த்து நல்லா காய் வெந்ததுக்கப்புறம் புளி கரைச்சல் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பருப்பு மசிச்சு சேர்த்து சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சு. பொரியலும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டுருக்கு. பாவக்காய் பொரியலும் ரெடி ஆகிட்டுருக்கு. கொத்தவரங்காய் பொரியலும் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
ஸோ பாவக்காய் பொரியலுக்கு வேறு எந்த மசாலாவும் நீங்கள் ஆட் பண்ண வேணாம், இது மட்டுமே ஆட் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு கொத்தவரங்காய் பொரியலுக்கு பார்த்திங்கன்னா நான் தேங்காய் ஆட் பண்ணாமல் வேர்க்கடலை வந்து நல்லா பொடி பண்ணி, அதாவது ஒன்று பாதியாக பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பீட்ரூட் கேரட் ஜூஸ் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. ஸோ சாதம், பொரியல், சாம்பார் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்றவங்க சாப்பிட்டுன்ட்டு நாங்கள் வந்து ஜூஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டேன். சாப்பாடு இன்றைக்கி குக் பண்ணது பார்த்திங்கன்னா சாதம், கொத்தவரங்காய் பொரியல், பாவக்காய் பொரியல், பூசணிக்காய், கத்திரிக்காய், அதுக்கப்புறம் கேரட் போட்டு சாம்பார், பருப்பு சாம்பார். வீட்டில் போட்ட தயிர் இருந்தது. ரசம் வந்து நைட்டு தான் வந்து செஞ்சேன், ரசமும் இருந்தது. ஸோ இதுவே போதுமான அளவுங்கிறதுனால இது மட்டும் நான் குக் பண்ணிட்டேன். ஸோ எப்போவுமே வியாழக்கிழமையே நம்ம ப்ரீ பிளானிங்கை வந்து இந்த வேலைங்கெல்லாம் முடிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை நம்ம வந்து மார்னிங் எழுந்திரிச்சு மற்ற வேலைகளை பார்க்குறதுக்கு, சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா வீடு எல்லாமே ஃபேன் எல்லாமே தொடச்சிட்டு வீடு எல்லாமே ஒட்டடை அடித்து கூட்டி எடுத்துட்டு மாப் போட்டுக்கலாம். மாப் போட்டு எல்லாமே பண் தொடச்சிட்ருக்கேன். சுஜி வந்து வாஷிங் மிஷினில் இருக்க ட்ரெஸ் எல்லாமே வாஷ் பண்ணி அது எல்லாமே வந்து காய வச்சிட்டு இருந்தாங்க. பெட்ஷீட்டு ரெண்டு பெட்டு கவர் பெட் கவர்ஸ் எல்லாமே நான் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணியாச்சு. மேட்டு, கார்பெட்டு எல்லாமே ஒன்ஸ் எல்லாமே மேலே எடுத்துகிட்டு போய் வாஷ் பண்ணி அங்கேயே நான் வந்து காய போட்டு வரணும். ஸோ இந்த ஒர்க் முடிஞ்சதுமே, வீட்டுக்குள்ளே எல்லா ஒர்க்கும் முடிஞ்சதுமே நம்ம வந்து கிளாத்து இதெல்லாம் வந்து சுஜியோட ஒர்க்குன்னு பிரித்து கொடுத்துட்டேன். ஸோ எப்போவுமே வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா சுஜிக்கு காலேஜ் லீவு, ஸோ ரெகுலராக ஒர்க்கு கொடுக்க மாட்டேன். சின்ன சின்ன வேலைகள் வந்து நான் கொடுத்துருவேன். ஸோ பிரித்து செஞ்சோம் அப்படின்னா வேலைகள் ஈஸியாக முடிஞ்சிடும். இதுவே பார்த்திங்கன்னா எனக்கு ஒன் டே ஃபுல்லுமே ஆயிடுச்சு. ஒட்டடை அடித்து கூட்டி எல்லாமே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மாப் போட்டு எல்லா ரூமுமே மாப் போட்டு டீப் க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாமே ஒன் டே ஃபுல்லுமே ஆயிடுச்சு. ஏன்னா பிரேக் விட்டு விட்டு தான் நாங்கள் வந்து எல்லாமே செஞ்சோம். ஒட்டுக்கா ஒரு வேலையை செய்ய முடியாது. அதே போல் kitchen மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ஹோல் ஹவுஸ் மெயின்டெனன்ஸ் பார்த்திங்கன்னா பிரித்து பிரித்து ஒவ்வொரு வேலையாக நான் போன விளாக்லேயே உங்களுக்கு நான் நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேலைகள் வந்து ஈஸியாக இருக்கும். வீக்லி ப்ரிப்ரேஷன், டெய்லி குக்கிங்க்கு இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பார்க்கவே ஆர்கனைஸ்டாக இருக்கும் வீடு. ஸோ மாப் போட்டு முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெட் கவர் எல்லாம் மாற்றிட்டு இந்த மாதிரி எல்லாமே வந்து நியூவாக பெட் கவர் மாற்றி எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணியாச்சு பெட் கவர் எல்லாமே. ஸோ இங்கே சுஜி சதீஷ்க்கும் படு படுக்கிற ரூமில் ஏசி இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெட் கவர் எல்லாம் மாற்றி நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி எல்லாமே நீட் பண்ணிட்டோம். வீடு மாப் போட்டதுக்கப்புறம் எல்லாமே நியூவாக எல்லாம் சேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ எல்லாம் மா நான் நான் வந்து பெட் பெட் கவர் வந்து எப்போவுமே ஒரு அஞ்சாறு கவர் வச்சுருப்பேன் ரெண்டு பெட்டுக்குமே. ஸோ எல்லாமே மாற்றி விட்டுட்டேன்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பெட்டுக்குமே பெட் கவர் எல்லாம் மாற்றியாச்சு. பெட்டுக்கு கீழே ஒரு கார்பெட்டு போட்டு வச்சுருவேன். மேட்டு கார்பெட்டு நீளமாக இருக்கிறது ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா கால் தொடச்சிட்டு நம்ம பெட்டில் படுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். என்ன தான் நம்ம க்ளீன் பண்ணாலும் ஒன் வீக் ஃபுல்லுமே நம்ம வந்து காலில் டஸ்ட்டு இருக்கும்போது கால் தொடச்சிட்டு பெட்டில் படுத்தோம் அப்படின்னா டஸ்ட்டு அதிகமாக அழுக்கு அண்டாமல் இருக்கும். ஸோ அதனால் இதை நான் ஃபாலோ பண்ணுவேன். நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுஜி வந்து மேலே மாடியில் காய வச்ச இந்த ட்ரெஸ்ஸு பெட்ஷீட்டு எல்லாமே வந்து இப்போ காஞ்சது எல்லாமே ஈவினிங் டைமில் எல்லாமே போய் எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ எல்லாமே காஞ்ச ட்ரெஸ்ஸு பெட்ஷீட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. மீதி எல்லாம் நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பிரித்து பிரித்து வேலை செய்யும்போது உங்களுக்கு வந்து வேலைகள் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் இப்படி ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதே போல் வீட்டில் இருக்க பெண் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே நம்ம வந்து நம்ம எப்படி பண்ணுறோமோ அதே போல் அவங்களுக்கும் கற்றுக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா, சுஜி வந்து இப்போ சின்ன குழந்த கிடையாது, அவள் காலேஜ் முடிக்க போகிறா. அதனால தான் நான் அவளுக்கு வேலைகள்லாம் பிரித்து கொடுக்குறேன். ஸோ இதெல்லாம் வந்து சுஜி வந்து சுஜியோட வேலை. இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மடித்து ஆர்கனைஸ்டாக வச்சுட்டாங்க. நெக்ஸ்ட்டு சோஃபாலாம் நல்லா தொடச்சி விட்டு அந்த சீட் கவர் எல்லாமே எடுத்தும் அதுவும் ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஃப்ரைடே விடிகாலம் பார்த்திங்கன்னா நாலு மணிக்கு நான் மட்டும் எழுந்திரிச்சிட்டேன். ஃபோர் ஓ கிளாக்கே எழுந்திரிச்சிட்டு பார்த்திங்கன்னா அந்த வியூ வந்து உங்களுக்கு நான் காமிச்சிட்ருக்கேன். ஃபோர் ஓ கிளாக்கு எழுந்திரிச்சி ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆள் நடமாட்டம் எதுவுமே கிடையாது. ரொம்ப அமைதியாக ரொம்ப சூப்பராக இருந்தது. கூடிய சீக்கிரமே நான் பிரம்ம முகூர்த்த பூஜை எல்லாமே போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மார்னிங் எழுந்திரிச்சதுமே நான் வந்து விடியற் காலையிலேயே எழுந்திரிச்சு நைட்டு குக் பண்ணது சாப்பிட்டது ஃபுல் வேலை இருந்தது. அதனால் நான் வந்து vessel வாஷிங் கொஞ்சம் அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டேன். இப்போ தான் நான் வந்து எல்லாம் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஓ கிளாக்கே எழுந்திரிச்சிட்டு நான் வந்து ஒரு வியூ காமிச்சிட்டு ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து என் vessel வாஷிங் எல்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் வந்து சு கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் பவராக கொஞ்சம் சாமி சாங்ஸ்லாம் கேட்டுட்டு கேட்டுக்கிட்டே நான் வந்து ஒர்க்கெல்லாம் தொடங்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி நம்ம தனியாக எழுந்திரிச்சு நம்ம வந்து வேலை பார்க்கும்போது மைண்ட் ஃப்ரீயாக ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக நம்ம பாட்டுக்கு வீட்டு வேலை செய்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி Friday five o'clock six o'clock வ வரும்போது நான் வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வாஷ் பண்ணி எல்லாம் கவுண்டர் டாப் மேலே வெசல்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். டீ போட்டு நான் மட்டும் குடிச்சிட்டு என்னோடய வேலைகளை பார்த்துட்ருக்கேன். ஒவ்வொருத்தராக எழுந்திரிச்சு வந்தாங்க. சுஜி, சதீஷ், அப்புறம் ஹஸ்பண்ட் எல்லாமே எழுந்திரிச்சிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் டீ போட்டுட்டு பிளாக் காஃபி குடிக்கிறவங்களுக்கு பிளாக் காஃபியெல்லாம் போட்டு கொடுத்துட்டு மீதி வெசல்ஸையும் நான் வந்து வாஷ் பண்ணணும். இதில் ஒரு டிப்ஸ் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி டீப் ஃப்ரை ஃப்ரை பண்ணுற பாத்திரங்கள்லாம் இருந்தது, ரொம்ப ஆயில் பசையாக இருந்தது அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து பழைய இட்லி மாவு இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இந்த ஆயில் பிசுப்பெல்லாம் போயிடும்.
ஸோ இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் பழைய மாவு இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பாத்திரங்கள்லாம் போட்டு நல்லா தேய்ச்சி பாருங்கள், பளிச்சுன்னு ரொம்ப சூப்பராக இருக்கும் பாத்திரங்கள்லாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் vessel வாஷிங்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்துட்டு மேலே போயிட்டு எல்லாமே வந்து வாஷ் பண்ணி போட்ட கிளாத் எல்லாமே வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் மேட்டு கார்பெட்டெல்லாம் நைட்டே பார்த்திங்கன்னா இங்கே கல்லில் வந்து வாஷ் பண்ணி எல்லாமே காய வச்சுருந்தேன். ஸோ எல்லாமே எடுத்து பார்த்துட்டு வந்துட்டு குளிச்சுட்டு வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி ஃப்ரைடேன்னு காலையிலே பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து டிஃபனே பண்ண ஆரம்பித்தேன். இன்றைக்கி வந்து சிம்பிளாக மார்னிங் பார்த்திங்கன்னா இட்லி சாம்பார் சட்னி மட்டும்தான் நான் வந்து குக் பண்ணேன். ஸோ இதில் வந்து இட்லி வந்து நான் ஊற்றிக்கிட்டேன். குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிட்டதுக்கப்புறம் தான் இட்லியே செஞ்சேன், டிஃபனே பண்ணேன். டைம் பார்த்திங்கன்னா எனக்கு நைன் தேர்ட்டி ஆகிடுச்சு. மார்னிங் பார்த்திங்கன்னா நைன் தேர்ட்டி ஆகிடுச்சு. ஃபுல்லாக எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு நான் வந்து குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து டிஃபன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து எல்லா வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும். நீட்டாக வீட்டில் வந்து ஆர்கனைஸ்டாக நம்ம வந்து வீட்டை எப்படி வச்சுக்கணுங்கிற போன போன விளாகில் உங்களுக்கு வந்து நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பார்க்கல அப்படின்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஈஸியாக எப்படி வீட்டில் இருக்க கிச்சனில் ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு வந்து வேலை இருக்கும், அதெல்லாம் எப்படி பிரித்து பிரித்து செய்யலாம் அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்து ஃபுல் விளாகில் வந்து உங்களுக்கு நான் நிறைய சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இட்லி ஊற்றி நான் வந்து வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சட்னி ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க சுஸ்மிதா. சுஸ்மிதாவும் காலையிலேயே இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறதுனால குளிக்க போயிட்டா. ஏன்னா இப்போ சிங்கில் ஒரு பாத்திரம் கூட இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப்பில் எப்போவுமே வந்து சுஜியும் குளிச்சுட்டு வந்துட்டா. கவுண்டர் டாப்பில் எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு அண்டா தண்ணி வச்சுருப்பேன். ஆர்ஓ மிஷின் இருந்தாலுமே ஒரு அண்டா தண்ணி பிடிச்சி வச்சுருப்பேன். அந்த அண்டாவுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து தண்ணி ஃபில் பண்ணி வச்சுட்டேன். இப்போது இட்லி ரெடி ஆகிடுச்சு. சாஃப்டாக இட்லி வீட்டில் அரைச்ச மாவு தான். ஏற்கனவே நான் போன விளாகில் காமிச்சிருக்கேன். ஸோ அது செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ மார்னிங் பார்த்திங்கன்னா இட்லி வந்து நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு இந்த டே வந்து மதியம் தனியாக குக் பண்ணியாச்சு. ஸோ இந்த vlog நிறைய டிப்ஸ். ஸோ இந்த டூ டேஸ் vlog வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. Thanks for வாட்சிங்.